ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோட என் உலகம் என் பாரதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைபர் செஞ்சுட்டு பாருங்கள். நான் நிறைய ஷார்ட்ஸு போட்டிருக்கேன், ஃபுல் வீடியோவும் போட்டிருக்கேன். என்னோட பிரம்ம முகூர்த்த பூஜை தான் இது. வெள்ளிக்கிழமை அஞ்சு மணிக்கெல்லாமே நான் எந்திரிச்சிட்டேன். நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு அஞ்சு மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி அஞ்சரை மணிக்கெல்லாமே முடிச்சிட்டேன். நான் மொதல் நாளே எல்லா விளக்கையும் விளக்கிட்டு எல்லாமே மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு ரெடி பண்ணி வச்சுருவேன். பூ மட்டும் போட்டு பால் காய்ச்சி வச்சு இன்றைக்கி பேரிச்சம்பழம், வெற்றிலை பாக்கு, எலும்பிச்சம்பழம் வச்சு தான் நான் பூஜை பண்ணியிருக்கேன். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு பூஜை பண்ணலாம். இதுதான் வச்சு பூஜை பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. ரெண்டு வெற்றிலை ஒரு பாக்கு. எப்போதுமே நம்ம வந்து வெற்றிலையோட காம்பை கிள்ளிடணும். காம்பை கிள்ளிட்டு தான் நம்ம வந்து பூஜைக்கு அதை பயன்படுத்தணும். ஏன்னா காம்பில் வந்து மூதேவி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் காம்பை கிள்ளிட்டு வெற்றிலை பாக்கு இந்த மாதிரி கொட்டை பாக்கு வைக்கிறது ரொம்ப ஒரு விசேஷம். நிஜாம் பாக்கை விட கொட்டைப்பாக்கு வைக்கிறது. அப்புறம் ஒரு பூ, ஒரு எங்கள் வீட்டில் காய்ச்ச எலும்பிச்சங்காய் தான் இது. வாழைப்பழம் கூட வாங்கலை, மழை பெஞ்சிட்ருக்கு எங்கள் ஊரில், அதனால நான் வாழைப்பழம் வாங்க போகலை. அப்புறம் மஞ்சள் ஒன்று வச்சுருக்கேன். எப்போதுமே நாம் பூஜை பண்ணும்போது பூஜை பண்ணி முடிச்சுட்டு நம்ம வெளியில் எங்கேயும் போகும்போது இது போல் பச்சல் பச்சை குங்குமம் வச்சுட்டு போகிறது ஒரு வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு சுபகாரியத்துக்கு நீங்கள் போனீங்கன்னாலும் அது வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் முருகருக்கு இன்றைக்கி நான் வந்து பால் காய்ச்சி வச்சுருக்கேன். பால் வந்து நாட்டு சக்கரை போட்டு காய்ச்சி வச்சுருக்கேன். இதுதான் என் செல்லக்குட்டி முருகருக்கு இன்றைக்கி நான் வச்சுருக்க நெய்வேத்தியம். அப்புறம் எங்கள் வீட்டு குபேரர் இவங்க தான். ரெகுலராக போடுற மோதிரத்தை நான் இவரோட கையில் தான் வச்சு போட்டிருப்பேன். எங்கேயும் போகிறப்போ போட்டுட்டு வந்து அலசிட்டு எடுத்து திரும்ப இந்த இடத்துல தான் நான் வச்சுப்பேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் நானே ரெடி பண்ணி வச்ச மாலை, மணி மாலை என்னோடய பிள்ளையாருக்கு. பிள்ளையார் எனக்கு ரொம்ப பிடிச்ச தெய்வம். அதே போல் இவரும் ஒரு குபேரர் தான். அப்புறம் இந்த பசுமாடு எங்கள் வீட்டு பூஜை அறையே ரொம்ப அலங்காரம் பண்ணுதுன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பசுவும் கன்றுக்குட்டியும். என்னோடய பூஜை அறையில் இவ்வளோ தான் படங்கள் நான் வச்சுருக்கேன். நிறையா படங்கள் வைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை. ஆனால் அதுக்கு இடம் பத்தலை. எனக்கு வந்து பூஜை ரூம் கிடையாது. இது மாதிரி செல்ஃபில் தான் நான் வச்சுருக்கேன். அந்த மூணு அடுக்கு பானையில் வந்து ஒன்றில் துவரம் பருப்பு, கல் உப்பு, மேலே வந்து காசு சில்லறை காசு போட்டு மஞ்சள் வச்சு ரோஸ் வச்சுருக்கேன்.
என்னோடய வாராகி அம்மா, அந்த வாராகி அம்மாவுக்கு எங்கள் வீட்டில் விளைஞ்ச பச்சை மஞ்சள் இது. நான் கொல்லையில் வச்ச பச்சை மஞ்சளை, அம்மனுக்கு பச்சை மஞ்சள் ரொம்ப பிடிக்கும், அதனால நான் வச்சுருக்கேன். அவங்களுக்கான தீபம் இது. இந்த மாதிரி வாசனை பொருட்கள் நான் எப்போதுமே வச்சுருப்பேன். ஜவ்வாது, அத்தர், அது போல். இது வந்து குங்குமச்சிமிழ். எப்போதுமே நம்ம பூஜை பண்ணும்போது குங்குமத்தை திறந்து வைக்கணும். மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வைக்கிறது ரொம்ப ஒரு விசேஷம். எங்கள் வீட்டு அன்னலட்சுமி இவங்க தான், குட்டி அன்னலட்சுமி. கொஞ்சம் பச்சரிசி அது மேலே ரோஸ் வச்சு வச்சுருக்கேன். காமாட்சி தீபத்துக்கு கீழேயும் பச்சரிசி வச்சு காயின் வச்சு தான் நான் வச்சுருக்கேன். எப்போதுமே நம்ம காமாட்சி தீபம் மற்ற தீபங்களை குளிர்விக்கும்போது கரையிற பொருள்களை தான் வைக்கணும். கற்கண்டு இல்லைன்னா பச்சை மஞ்சள், இந்த மாதிரி. இந்த நான் மஞ்சள் வச்சு தான் அம்மா வீட்டில எல்லாம் மஞ்சள் வச்சு தான் தீபத்தை குளிர வைப்பாங்க. அதே போல் தான் நானும் செஞ்சுட்டு வர்றேன். மஞ்சள் வந்து கரையக்கூடியது, நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே கரைஞ்சி போயிடும் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். வெங்கடாஜலபதி சுவாமிக்கு பிடிச்ச நாமம், நாமக்கட்டி இது. இது வந்து குழந்தைங்களுக்கு ஜுரம் வந்ததுன்னா இலச்சி அப்படி நெத்தியில் பத்து போட்டு விடுவாங்க. இது எப்போதுமே நான் சுவாமிக்கு மேலே அந்த இடத்துல வச்சுருவேன். இன்றைக்கி என்னோடய பூஜை அறை டிப்ஸு, எங்கள் வீட்டு பூஜை செல்ஃபு, இதைத்தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் உலகம் என் பாரதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Thank you.